எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரி. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. கங்குவா தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத சூர்யாவுடைய குடும்பமும் சூர்யாவோட ரசிகர்களும் மீண்டும் மீண்டும் சமூக வலைதளத்துல வன்னியர்களை தாக்கி வன்னியர்களை குறிவைத்தே வந்து பலவிதமான கமெண்ட்டுகளை எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த கமெண்ட்டுகளுக்கும் இந்த பதிவுகளுக்கும் இணையதளத்துல ஒட்டுமொத்த பாமக சார்ந்த வன்னியர்களும் மிகப்பெரிய பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் என்ன வன்மம், இந்த வன்மத்தோட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்களும் திராவிட கட்சி அதாவது வந்து திமுக சார்ந்தவங்களும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இழிவு படுத்திட்டு இருக்காங்க. சரி, இதோடைய ஆரம்பம் எங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா பொய் பீம் அப்படின்ற திரைப்படமும் அதற்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா விஷயத்துல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்ட விதமும் தான். ஏன்னா பொய் பீம் திரைப்படத்துல ஒரு உண்மை கதையை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு டைரக்டர் வந்து சூர்யாவை கன்வின்ஸ் பண்ணி ஒரு திரைப்படத்தை எடுக்கிறது மட்டும் கிடையாது, தயாரிக்கவும் வச்சு அந்த தயாரிப்புல ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு நடுநாட்டு கவிஞர் கண்மணி குணசேகரன் அவர்கள் கிட்ட கதையை கேட்டுக்கிட்டு அங்க இருக்கிற சொல் வழக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு கடைசியில அவருக்கு அவர் சார்ந்த சமூகத்துக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதைக்களத்தை உருவாக்கி ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா படம் எடுப்பானா, அதுல சூர்யா நடிப்பானா, நடிச்சுப்புட்டு வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர் தான் வச்சோம் அப்படின்னு சொல்லுவானா. அந்த கேலண்டர் வச்சு இது பிரச்சனை கிடையாது. அந்த போலீஸ்காரன் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கொடூரமான ஆளா ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒருவன் அவனை வந்து பாத்தீங்கன்னா நேரடியா கிறிஸ்தவர்னு சொல்ல முடியாம குருமூர்த்தினி பேரை வச்சு அந்தோணிசாமிய வன்னியர்னு வந்து பாத்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணி உண்மையாகவே அங்கிருந்த வந்து பாத்தீங்கன்னா குறவர் மக்களுக்காக உதவியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள், அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்தவங்க வன்னியர்கள். இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மறைத்து ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்துல இன்னும் ஹிடன் டீடைல்ஸ்ல வன்னியர்களை எவ்வளவு தூரம் தாக்க முடியுமோ வீரப்பனாரை பற்றிய சில தாக்குதல்களும் அந்த படத்துல இருக்கு. அதெல்லாம் நாம வந்து பாத்தீங்கன்னா பேசாம விட்டுட்டோம், புரியுதுங்களா? இப்படி ஏகப்பட்ட வன்மத்தை பூரா விதைச்சு போட்டு எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அறிக்கையை விடும் போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நாடு முழுக்க ஃபேன்ஸ் இருக்கு. கடைசியா முடிக்கும் போது ஆனா அன்புமணி அவர்களுக்கு சார் உங்க புரிதலுக்கு நன்றி சார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நக்கலா தெனாவட்டா வந்து பாத்தீங்கன்னா பதில் எழுத தெரிஞ்ச சூர்யா இப்ப கங்குவா திரைப்படத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் உங்க பொண்டாட்டி ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா குதிக்கிறாங்க, உங்க ரசிகர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா குதிக்கிறாங்க. ஆஹ் எங்களுடைய சூர்யாவை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பூரா பாமக சார்ந்தவங்க பூரா வன்ம ரீதியா வந்து பாத்தீங்கன்னா தாக்குறானுங்க. நீங்க மட்டும் என்னடா யோகியமாடா? நீங்க மட்டும் யோகியமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வன்னியர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பதிவு எழுதிட்டு திரியுங்க. அக்னி சட்டிகள், மாங்காய் பாய்ஸுக்கு இதே வேலை, இன்னும் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மரவெட்டிங்க அப்படின்னு கேவலமான வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா விதைப்பதும், குறிப்பிட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற இவர்களை நோக்கி சீண்டுவதும் வந்து பாத்தீங்கன்னா வேலையை தானே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு கமெண்ட் போட்டுக்கிட்டு தெரியுங்க. நீங்க இப்படியாப்பட்ட வன்மத்தை விதைச்சீங்க அப்படின்னா எங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்மம் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை எழுதுனாவே உங்களால பொறுத்துக்க முடியலன்னா மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உட்காந்துக்கிட்டு இப்படியாப்பட்ட வார்த்தையை புறம் எழுதுனா அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள அழைப்பாங்களாடா? ஏண்டா டேய், நீங்க ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிரயோகப்படுத்தணுமோ அப்படி பிரயோகப்படுத்தணும். தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கிண்டல் அடிக்கிறோமே அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிச்சு எழுதுறீங்களா? கிண்டல் அடிக்க வேண்டியது, நக்கலா எழுத வேண்டியது, அக்னி சட்டின்னு சொல்ல வேண்டியது, மாங்காய் பாய்சன் சொல்ல வேண்டியது, மரவெட்டிங்கன்னு சொல்ல வேண்டியது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன மிக மிக வந்து பாத்தீங்கன்னா நல்ல வார்த்தையா சொல்லு பார்க்கலாம். கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பண்ண வேண்டியது, கேவலமா பண்ணிவிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பூரா வந்து வன்மத்தோட இருக்கானுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எழுத வேண்டியது. இதுல என்ன ஆகி போச்சுன்னா கடந்த ரெண்டு நாட்களா இந்த திராவிட கட்சியில இருக்கிறவனுங்களும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை இருக்கவன் பூரா சூர்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிக்கிறானுங்க. உங்களுக்கு என்னடா அப்பா வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சூர்யா மேல அக்கறை, உனக்கு அவ்வளவு அக்கறமா இருக்குதுன்னா உன் குடும்பத்துல இருக்கிற மொத்த பேரையும் வந்து பாத்தீங்கன்னா கங்குவா திரைப்படத்துக்கு கூட்டு போய் வெற்றி படமா மாத்து, வெற்றி படமா மாத்துங்கடா. விடுதலை சிறுத்தை நாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா வந்து பாத்தீங்கன்னா கட்சி இயங்கிட்டு இருக்கு. நீங்க நினைச்சா ஒரு படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்ல. கங்குவா திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி சொல்லி இருக்கிறாங்க, நீங்க ஒரு மூணாயிரம் கோடியா வந்து பாத்தீங்கன்னா வெற்றி படமா மாத்தி கொடுங்க. யார் வேணாம்னு சொன்னா, யாரா வந்து பாத்தீங்கன்னா வேணாம்னு சொன்னா, என் வன்னியர் குறி வைக்க வேண்டிய வந்து பாத்தீங்கன்னா அவசியம் என்ன? போய்பீம் பிரச்சனைக்காகத்தான் வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா கங்குவாவை புறக்கணிச்சிட்டோம். எங்களால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேலையை நாங்க செய்வோம். ஆமா, இதுக்கு பேர் வன்மம் அப்படின்னா ஆமாண்டா வன்மம் தான்டா, வன்மத்தை தான்டா விதைப்போம், பின்னடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படின்ற கேள்வியை தான் முன்வைப்போம். வேற என்ன வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும்? நீங்க மன்னிப்பு கேட்க மாட்டீங்க. வன்னியர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பொது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்போம், நாங்க இப்படி பட்டினோம் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. தௌலத்தா வந்து பாத்தீங்கன்னா உங்கள் புரிதலுக்கு நன்றி அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதில் எழுத வேண்டியது, நாடு முழுக்க எனக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கோட் பண்ண வேண்டியது. இதையெல்லாம் பண்ணா நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் மானம் ரோசம் சூடு சொரணை எல்லாமே இருக்கு. அந்த வேலையைத்தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவனுங்க போனா வந்து வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்களா, நீங்களாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். அந்த படத்தை ஒரு ஆயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய், மூணாயிரம் கோடி ரூபாய், ஏன் பத்தாயிரம் கோடி ரூபாய் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெற்றி படமா மாத்தி கொடுங்க. புரியுதா? மாத்தி கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வந்து கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. எதையாவது வந்து பாத்தீங்கன்னா பெணாத்திட்டு போங்கடா. புரியுதுங்களா? அதனால இந்த பிரச்சனையில நீங்க வர வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. பொய் பீம் திரைப்படம் பொய் பீம் தான், அதுல எடுக்கப்பட்ட கதைக்களம் பொய் தான். புரியுதா? இஷ்டத்துக்கும் உருட்டி போட்டு அதை வந்து நீங்க தூக்கி வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரிஞ்சா அதுக்கு நாங்க பொறுப்பே கிடையாது. தப்பான விஷயத்த நீங்க பண்ணா நாங்க திரும்ப செய்ய தான் செய்வோம். புரியுதுங்களா? ஒரு வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கேவலமான முறையில அபியூஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்றது. எப்படி அபியூஸ்னா, அக்னி செட்டிங்க, மரம் வெட்டிங்க, மாங்காய் பாய்ஸ் அப்படின்னா இதெல்லாம் அபியூஸ் கிடையாது இந்த சூர்யா ரசிகர்களுக்கும் இவனுங்களுக்கெல்லாம். அதே வார்த்தையை நாங்க திருப்பி வந்து இவனுங்களை திட்டிட்டோம், இவனுங்களை வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்ணிட்டோம், இவனுங்களை சமூகத்தை சார்ந்த இவனுடைய சூர்யாவை சார்ந்த ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா கடந்து குதிக்கிறானுங்க. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான்டா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து விதைக்க முடியும். அப்படி வன்மத்தை நீங்க விதைச்சிங்க அப்படின்னா நாங்க திரும்ப வன்மத்தை தான் விதைக்க முடியும். வேற என்ன வந்து பாத்தீங்கன்னா விதைக்க முடியும்? நமக்கு அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா எரிச்சல் ஆகுது. நாங்க கங்குவா திரைப்படம் மட்டும் கிடையாது, சூர்யாவுடைய அனைத்து திரைப்படங்களையும் புறக்கணிக்கணும் அப்படின்ற முடிவை மூன்று வருடங்களுக்கு முன்பாவே எடுத்துட்டோம். அதை அன்னைக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கோம், எங்க மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். மக்களுக்கு சொல்றோம், படத்துக்கு போகாதீங்க, இப்படி படத்துக்கு போய் செலவு பண்ணாதீங்க, வாய் ஓவரா பேசுறாங்க, புரட்சியை பேசுறாங்க, வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா தப்பான ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படத்திற்காக இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு வந்து பாத்தீங்கன்னா கேட்கல. நாம ஏன் வந்து பாத்தீங்கன்னா மானரோஷம் விட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த என் மக்களுக்கு நாங்க சொல்றோம்டா. உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வலிக்குது? நான் கேட்கறேன். நான் உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா வலிக்குது? உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை? அதுல எங்க மக்களுக்கு நாங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வலி? நான் கேட்கறேன். நான் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். சூர்யா மேல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்கிற வன்மம் வன்மமா எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, அந்த வன்மம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். புரியுதா? அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க திரும்பவும் பெட்ரோல் ஊத்தி எரிய வைக்கிற மாதிரி நடு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை அக்னி சட்டிங்க, வன்னியர்களை மாங்காய் பாயசுங்க, வன்னியர்களை மரவெட்டிங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லிக்கிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வன்மம் சூர்யா குடும்பத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க. அப்ப மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கதற வேண்டியதுதான். புரியுதா? அதனால மீண்டும் மீண்டும் சொல்றோம், கொஞ்சம் பார்த்து பதுசா சமூக வலைதளங்கள்ல எதை பேசணுமோ அதை பேசணும். புரியுதா? இதுல இன்னும் சிலர்லாம் இருக்கிறான், டேய் அந்த படமே வந்து பாத்தீங்கன்னா ஓடலடா, நீங்க தான் என்ன வந்து பாத்தீங்கன்னா ஓட விடாம பண்ண மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கீங்கடான்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க. நான் உங்களுக்கு சொல்லட்டுமாடா, வன்னியர் சமூகத்துல இருக்கிற மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூர்யாவோட ரசிகர்களா இருந்தவன் பூரா இருந்திருந்தானா வச்சுக்க, எங்க சமூகத்துல இருக்கிறவன் பூரா போய் படத்தை பார்த்திருந்தாவே அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி படமா மாறத்துக்கான வாய்ப்புகள் மிக பெருசா அதிகம். அதிகமான கன்சியூமர்ஸ் கொண்ட வந்து பாத்தீங்கன்னா சமூகம் தான் வன்னியர்கள். புரியுதா? சோ அம்மா வந்து பாத்தீங்கன்னா தெரியாம வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு யாரும் எதுவும் பேசிட்டு இல்ல. பெரிய இவனுங்களாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு படம் சரியில்லை அதனாலதான் தோல்வி படம்.
டேய், படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகம் ஒரு விஷயத்தை புறக்கணிச்சாங்க அப்படின்னா அதற்கான வந்து பாத்தீங்கன்னா எதிர்வினை மிக பெருசா இருக்குண்டா. தற்குறிகளே, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்கடா. அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கலாம். எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாமலாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க எந்த பதிவுகளும் பதிவு செய்யப்படலை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுல மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்படி பேசுறவனை பூரா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்களும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா இதை நான் வரவேற்கிறேன். இப்படிதான் போட்டு இவனுங்கெல்லாம் கிழிக்கணும். பெரிய இவனுங்களாட்டம் வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு இவங்க தலைவர் வந்து படத்துல நடிச்சு பெரிய புரட்சியை வந்து பாத்தீங்கன்னா விதைச்சிட்டு வன்னியர் சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வன்மத்தை விதைக்க முடியும் விதைச்சிட்டு போயிடுவீங்க. நாங்கெல்லாம் மறந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க படத்தை வந்து பார்க்கணும். ஆஹ் எவ்வளவு கேவலமான ஆட்கள்ரா நீங்கெல்லாம். இதுல மிகப்பெரிய ஒரு காமெடி என்ன அப்படின்னா, வன்னியர்களை குறிவைத்து வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது இந்த திரைப்படத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்து பல மேடைகள்ல இந்த கங்குவா திரைப்படத்துடைய விஷயத்துல பேசினாரு. படம் வந்து நெருப்பு மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும், படம் மொத்தமும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு வன்னியர்கள் கிட்ட சொல்றாராம். புரியுதுங்களா? நாம வந்து பாத்தீங்கன்னா அக்னி சார்ந்து பிறந்த வம்சமாக நாம சொல்றோம்ல, நெருப்பு மாதிரி படம் இருக்கும் அப்படின்னு உடனே வன்னியர்கள் பூரா வந்துருவாங்க. ஏதோ ஒரு பாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னின்ற வார்த்தை எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாமே வன்னியர்களை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்ட வரிகளாகவும், வன்னியர்களை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்க, நான் மறுபடியும் உங்களுக்கான ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டும். ஏதோ ஒரு இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா சின்ன கிளிப்பை பார்த்தேன் நான். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அறிவு சார்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கங்குவாவும் எடுத்திருக்கோம் அப்படின்னு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் வந்து பேட்டி கொடுத்து வச்சிருக்கிறாரு சூர்யா. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழாம் அறிவு எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுடைய கெரியர்ல ஒரு திரைப்படமா உருவாச்சோ அன்னையில இருந்து தான் வட தமிழகத்துல இருக்கிற பெரும்பான்மை வன்னியர் சமூகம் வந்து சூர்யாவுடைய மிகப்பெரிய ரசிக பட்டாளமா மாறினாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கான நற்பணி மன்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. அதை பூரா ஒட்டுமொத்தமா வாஷ் அவுட் பண்ணது என்ன அப்படின்னா, பொய் பீம்ல எடுக்கப்பட்ட அந்த காட்சிகளும் சொல்லப்பட்ட விதமும் அதுல திரிக்கப்பட்ட உண்மையான வரலாறும். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா பண்ண மிகப்பெரிய தவறு. வன்னியர்கள் ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிருவோம். புரியுதா? எங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா தொடரப்பட்ட அந்த வன்மம் எங்களுக்கு இன்னும் ஆறல, ஆறவும் ஆறாது, எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா அது மாறாதுன்றதையும் வந்து சூர்யாவுக்கும் சூர்யா குடும்பத்துக்கும் சூர்யாவுடைய ரசிக குஞ்சுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். வன்னியர்கள் அப்படின்னா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் வந்து சாதி வெறி வந்து பாத்தீங்கன்னா முதுகுல வந்து இப்படி பொடைச்சு மண்டை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கார்னர் பண்ணுவானுங்க. மிக கேவலமான ஆட்கள்ரா நீங்கெல்லாம். இதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. சூர்யா மீது நாம விதைக்கிற வன்மம் கண்டிப்பா தீர்ந்துவிட கூடாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.